அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினமும் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம ஒரு சில அடுத்தடுத்த ஆதாரங்களை வெளியிட போகிறோம். நம்ம என்னப்பா நம்ம போய் ஆதாரத்தை வெளியிடுறதுன்னு நினைக்கிறீங்களா? ட்ரம்ப் அவர்கள் அவங்களுடைய சகாக்கள், கோட்டீஸ்வர சகாக்களுக்கு முன்கூட்டியே தகவல் கொடுத்துட்டார். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பங்குகளை வாங்கிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை அவரே வெளியிட்டிருக்கிறார். அது என்னன்ற மாதிரி, அது எவ்வளோ பெரிய ஸ்கேம்ன்றதை விட ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்கன்றதையும் தாண்டி அடுத்து மறுபடியும் சீனாவுக்கு நேரம் கூட கூட இன்னும் அடுத்தடுத்த வரி விதிச்சுட்டே இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய தகவல் என்ன, அமெரிக்கா அறிவித்த அறிவிப்புகள் என்ன, அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தால் இப்போ ஜப்பான் வேறு துடியாக துடிக்கிறாங்க. ஐயா என்னையும் நேட்டோவில் சேர்த்திக்கோங்க, எங்களையும் நேட்டோவை சேர்த்திக்கோங்கன்னு இருக்காங்க. துருக்கியும் இஸ்ரேலும் மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்காங்க. ஈரானுக்கான எச்சரிக்கைகள் என்ன, கடைசியில் நம்ம இந்தியாவில் வந்து முடிச்சிடலாம். ஏன்னா பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற ஒரு தீவிரவாதியை அமெரிக்காவிலிருந்து இங்கே நாடு கடத்தி இருக்காங்க. ஸோ என்ன விதமான தகவல் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்த்துடலாம். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. கொஞ்சம் முடிஞ்சால் ஷார்ட்டாக முடிச்சிடறேன் இன்றைக்கி. வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்கா சீனாவுடைய மோதல்கள்லாம் அதிகமாயிட்டே தாங்க இருக்குது, குறையில. மனுஷன் வந்து டெய்லியும் இன்றைக்கி எவ்வளோப்பா வரி ஐயா, இன்றைக்கி 104% வரீங்க ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஒரு 125 போட்டுக்கோ அப்படின்னுவாங்க. ஏதோ அந்த இப்போ தங்க ரேட்டு ஏறிட்டு போதில்ல, அந்த மாதிரி இந்த பர்சன்டேஜ் ஏற்றிட்டு போகிறாங்க. ஐயா நேற்று 125% ஏற்றணும், இன்றைக்கி பொழுது அவ்வளோதான் சாய போகுது, முடியும் போது சொல்கிறீங்களா நாளைக்கு வந்து சொல்லிக்கிறீங்களா அடுத்து சீனாவுக்கு வரி எப்படி எவ்வளோன்னு? என்னப்பா அமெரிக்காவுக்கு ஆட்சி பொழுது விடிய போகுது இல்லையா, அதனால் தலைவர் சொல்லிட்டார். இப்போ அடுத்தது 145% வரி. இப்போ ஜஸ்ட் நோ வந்த தகவல், நேற்று வரைக்கும் 125, இப்போ 145% இறக்குமதி வரி வச்சுருக்காங்க சீனானுடைய பொருட்களுக்கு. சீனா தைரியமாக சொல்லிட்டாங்க, இங்கே பாருங்க நாங்கள் எல்லாத்துக்குமே தயாராக இருக்கோம், ஆனால் நாங்கள் என்ன தப்பு பண்ணோம், நாங்கள் ஏன் உங்ககிட்ட வந்து பேசணும், தப்பு பண்ணது முதல்ல வரி போட்டது நீங்கள் தான், நீங்கள் தான் எங்ககிட்ட வந்து பேசணுன்றதுல சீனா இன்னுமே ரொம்ப கிளாரிட்டியாக இப்பயும் சொல்லிட்டாங்க. இப்போ சீனா வந்து கப்பல் தயாரிக்கிற நிறுவனங்கள் நிறையா இருக்குல்ல, அங்கெல்லாம் அடுத்தடுத்து பொருளாதார தடையை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சீனா அதிகபட்சமாக 200க்கும் மேற்பட்ட கப்பல்களை கட்டிகிட்டு இருக்காங்கன்ற தகவல் வெளியளவுக்கு வந்துட்டு இருக்கு. அவங்களோட அவங்க அமெரிக்கா கம்பேர் பண்ணும்போது கால்வாசி கூட இல்லை, 50-60 கூட அவங்க கட்டமைப்பு செய்யலை. அதனால் என்ன பண்ணுறாங்க, சரி ஓகே இவங்க விட்டால் நிறைய இதாகிடுவாங்க போலன்ட்டு அடுத்து பொருளாதார தடை போட்டு அங்கேயும் இன்னும் வந்து அடுத்தடுத்து டார்கெட் வச்சுட்டாங்க. சரி, நம்மளோட பிரதான குற்றச்சாட்டு என்ன? பிரதான குற்றச்சாட்டு, ட்ரம்ப் அவர்கள் நான் 90 நாட்களுக்கு வரி விலக்கை நிறுத்த போகிறேன்னு அனௌன்ஸ் பண்ணார் இல்லையா? நம்ம முந்தைய பதிவு நம்ம Ravikumar RK சேனலில் ரொம்ப தெளிவாக கிளாரிட்டியாக சொல்லியிருந்தோம். நம்ம ஒரு நாட்டோட அதிபர் தலைமை பொறுப்பு இருக்கிறவர் இந்த மாதிரி எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு அறிவிப்பு கொடுக்கறது, அடுத்த ஒரு நிமிஷத்துக்கு இன்னொரு அறிவிப்பு கொடுக்கறது, திடீர்னு கால் எழுந்தால் மற்றொரு அறிவிப்பு கொடுக்கறது, இதெல்லாம் one way of scam. Scam அப்படின்றத விட அது ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க அது சரியான நடைமுறை இல்லை, இது நாளைக்கு வேறு விதமாக திரும்பிடும்னு சொல்லியிருந்தேன். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவு நான் இந்த கிளிப்ஸ் எந்த அளவுக்கு வரும்னு தெரியல, நான் உங்களுக்கு வீடியோ கிளிப்ஸ் முடிஞ்ச அளவுக்கு போகிறேன். நான் இந்த வீடியோ கிளிப்ஸ் நீங்கள் பாருங்கள். நீங்கள்
And he made 2.5 billion today, and he made 900 million.
இந்த வீடியோ கிளிப்ஸில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவரோட பணக்கார நண்பர்கள்லாம் நின்றுட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. இவர் வந்து இன்னைக்கு வந்து 2 மில்லியன், 2.5 மில்லியன், 2.5 மில்லியனுக்கு மேலே சம்பாதிச்சாரு. அவர் ஒரு 900 மில்லியனுக்கு மேலே சம்பாதிச்சாரு. இவர் ஒரு 400 மில்லியனுக்கு மேலே அந்த ஸ்டாக் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே சம்பாதிச்சாரு அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்ல வராரு அப்படின்னா, நான் வரியை வந்து நீக்க போகிறேன்னு சொன்னார் இல்லையா, நீக்க போகிறேன்னு சொல்கிறதுக்கு ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி என்னோட நெருங்கிய சகாக்களுக்கெல்லாம் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, மார்க்கெட்டுன்றது என்ன, பொருள் ரொம்ப அடி வாங்கிடுச்சு, ஷேர் வந்து ஃபுல்லாக அடி வாங்கி ரொம்ப கீழே கிடைமட்ட ரேட்டில் இருக்குது. அப்போ போயிட்டு அதிகமான விலைக்கு வாங்குறாங்க. வாங்கினதுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்கள் 90% 90 நாளைக்கு நீக்கிறாரு. உடனே அப்படியே வெறு வெறுன்னு ரேட் ஏறுது. அதுக்கப்புறம் போய் சேல் பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அமௌண்ட் வந்துடுது. உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, அந்த வரைபடத்தை பாருங்களேன். ஃபஸ்ட்டு இன்சைடர் இருக்கா, இன்னொன்று வந்து பப்ளிக்குன்னு இருக்கா. இந்த பப்ளிக்குன்னு இருக்கிற நேரம் தாங்க ட்ரம்ப் வந்து அனௌன்ஸ் பண்ண நேரம். அதாவது நான் 90 நாளைக்கு இந்த வரியை விலக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு முன்பு இந்த இன்சைடர்னு போட்டிருக்கு பார்த்தியா, கரெக்டாக 20 நிமிஷத்துக்கு முன்னாடி திடீர்னு எப்படி பல்காக அவ்வளோ வாங்கியிருக்காங்க. பல்காக வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து அதுக்கப்புறம் தான் பெருசாக பூம் ஆயிருக்கு. அப்போ அந்த இடைப்பட்ட நேரத்தில் எவ்வளோ 304 பில்லியனுக்கு மேலே வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோ, ஒரு கோடி 2 கோடி இல்லை, ஒரு 3.5 லட்சம் கோடிக்கு மேலே வாங்கியிருக்கிறாங்க பங்குகளை. 3.5 லட்சம் கோடி அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ இது வந்து ஸ்கேம் தாங்க, முழுக்க முழுக்க ஒரு ஸ்கேம். ஒரு நாடு நம்பி இருக்காங்க, அந்த நாடு வந்து மற்ற நாடுகளுக்கு வரி விதிக்கும் போது நீங்களே உள்ளே பூந்து இல்லீகலாக என்னெல்லாம் செஞ்சால் அடி வாங்க முடியுமோ அடி வாங்க வச்சு இப்படியெல்லாம் ஒரு பணக்காரர்களை உருவாக்கணும்னு அவசியமா என்ன? இப்படி ஒரு திருட்டுத்தனம் செஞ்சு ஒரு பணக்காரர்களை உருவாக்கணுமா? கேட்டால் நாங்கள் உலக பணக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம இன்னொரு ஆங்கிளில் கூட சொல்லலாம். நம்ம இது திருட்டுத்தனம்னு சொல்லலாம், இல்லை அவங்க ஒரு சிலர் வந்து இது எங்களுக்கு டெக்னிக்ப்பா, நாங்கள் அப்படி தான், ஏன்னா நாங்கள் அமெரிக்கர்கள் அப்படின்னு அவங்க பெருமையாக கூட சொல்லிக்கலாம். இப்போ டிக்டாக்கை எப்படி மிரட்டி வாங்குறாங்க. டிக்டாக் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஒரு நிறுவனம் நீங்கள் அமெரிக்காவுக்கு எதிர்த்து ஏதாவது ஒன்று உருவானாலும் அது இப்படி தான் மிரட்டி எங்களுக்கு ஆபத்து இருக்குது அது இருக்குன்னு சொல்லி மிரட்டி வாங்குவாங்க. கேட்டால் எங்களோட தொழில் பிஸ்னஸ்ன்னுவாங்க. அவங்களுக்கு ஈக்குவலாக போட்டி போடலாம் மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதாவதுன்னு ஏடா கூடமாக பண்ணி தான் அவங்க வாங்குறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. ஒன்று என்னப்பா இவ்வளோ கடுமையாக நீங்கள் விமர்சனம் பண்ணுறேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம்.
இந்த ஸ்கேமை பொறுத்த வரைக்கும் என்னால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, ஓஹோ ஏதோ நிறைய முதலீடு இவர் இழந்துட்டார் போல அப்படின்னா. ஐயா அந்த முதலீடு, அதாவது ஷேர் மார்க்கெட்டில் லட்சக்கணக்கில் போட்டு முதலீடு பண்ணுற ஆளாக இருந்தால் நான் ஏன் டெய்லி வீடியோ போட்டுட்ருக்கேன்? எனக்கு அங்கே நேரம் இருக்குமா, இங்கே நேரம் இருக்குமா சொல்லுங்கள்? எனக்கு இதை விட்டால் வேறு என்ன இருக்குது சொல்லுங்கள்? ஏன்னா நான் ஏதோ முதலீட்டில் இழந்த மாதிரி அதனால தான் ஒரு ஆதங்கத்தில் பேசுகிறாருன்ற மாதிரி ஒரு சிலர் நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, இது பார்த்தாவே தெரியுது. பட் ஆனால் எந்த ஊடகமும் பேசலை. ஒரே ஒரு சின்ன ஊடகம் கூட ரைட்டு ட்ரம்ப் இன்னைக்கு குறைச்சாரு, ரைட்டு நாளைக்கு திடீர் நீக்கிட்டாரு, இதை பற்றி தான் பேசுகிறாங்க. பட் இன்டெப்த்தாக உள்ளே போயிட்டு எந்த அளவுக்கு அவங்க பணக்காரர்களை மறுபடியும் மறுபடியும் பெரிய ஆளாக வர வைக்கிறாங்கன்றது தான் என்னுடைய ஆதங்கமாக இருக்கிறது. இதே ஒரு விஷயத்தை வேறு ஒரு நாடு பண்ணியிருந்தாங்கன்னா சும்மா விட்டுருவாங்களா? இல்லை ஐரோப்பாவோ இல்லை இந்தியாவோ இந்த மாதிரி விஷயங்களை பண்ணியிருந்தா, இந்தியாவில் பண்ணியிருந்தா எதிர்கட்சிகளே விட்டுருக்க மாட்டாங்க, அது வேறு விஷயம். ஏன்னா சும்மா விட்டுருவாங்களா? அவங்க நண்பர்களுக்கு மட்டும் முன்கூட்டியே சொல்லிட்டாரு, எல்லாரும் வாங்கி வச்சுட்டாங்க, என்ன ஆட்சி நடத்துகிறாங்க அப்படின்னு கேட்பாங்க. அங்கே தான் எந்த எதிர்கட்சிகளும் இல்லையே. இப்போ ஜோ பைடன்லாம் எங்கே மனுஷன் இருக்கிறாரா அப்படின்ற இன்னொரு கேள்வி வருது. ஏன்னா இவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்து சொல்லப்பட்ட விஷயங்கள் அப்படி ஓடி மறைஞ்சவர் மறைஞ்சவர் என்ன அவங்க ஆளுக்கு யாருமே கண்ணுக்கே தெரியல. அதனால இப்போதான் இதுக்கப்புறம் தான் இதை பற்றி பேசுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எனியோ உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக நம்ம இதை பற்றி பேசியிருக்கோம். ட்ரம்ப் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் பண்ணியிருக்கிறார், உலக மக்களையே முட்டாளாக்கி இருக்கிறார், ஒட்டுமொத்த முதலீடாளர்களையும் வந்து ஒன்றுமே இல்லைன்னு நினைச்சிட்டாரு. எல்லாம் ஃபுல்லாக முன்கூட்டியே அவங்க கிட்ட சொல்லி 3 லட்சம் கோடி அளவுக்கு வாங்க வச்சுட்டாங்க பங்குகளை. இன்னைக்கு வாங்கி வித்துட்டாங்க. வித்திருந்தாங்கன்னா அவங்க புத்திசாலிங்க, விற்காம இருந்தாங்கன்னா அவர்களும் முட்டாள் தான். காரணம் என்னவென்றால் இன்னைக்கு காலையில் மறுபடியும் சீனாவுக்கு ஒரு 154% வரி. அது இல்லாமல் கனடா என்ன சொல்லிட்டாங்கன்னா, கனடாவுக்கு நாங்கள் ஏற்கனவே போட்ட வரியில் எந்த மாற்றம் கிடையாது, பட் இப்போ புதுசாக போட்ட வரி வேணாம்னு நிறுத்தணும், ஆனால் எங்களுக்கும் கனடாவுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை தொடரதான் செய்யணும் அமெரிக்கா வந்து தொடர்ந்து அனௌன்ஸ் பண்ண ஒரு விஷயம். இவங்க ஸ்பெயின் வந்து நாங்கள் சீனா பக்கம் நிற்கிறோம்னு சொன்ன உடனே இன்னைக்கு அமெரிக்காவுடைய ட்ரெஸரி பெசன்ட் அவர்கள் வந்து பெரிய அளவுக்கு ஒரு எச்சரிக்கையெல்லாம் கொடுக்குறாரு. ஸ்பெயின் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, எல்லாம் முடிச்சுடுவோம், வகுந்துடுவோம் வகுந்துன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது இவங்க ஐரோப்பா கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போதைக்கு நாங்கள் டெம்பரரியாக அவங்க சொல்கிற மாதிரி நாங்களும் நிறுத்துகிறோம், ஆனால் பேச்சுவார்த்தை உடன்படலை அப்படின்னா ஏப்ரல் 16ஆம் தேதிக்கு மேலே நாங்கள் வரி விதிக்க தயாராக தான் இருக்கோம், எங்களை ஃபோர்ஸ் பண்ணிலாம் வாங்க வைக்க முடியாது அப்படின்றத சொல்கிறாரு. அப்போ அந்த பங்குகள் அப்படின்ற போது அந்த பதற்றம் அப்படின்றது மறுபடியும் நீடிக்கிறதுனால அவங்க ஷேர் மார்க்கெட் இன்றைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு. ஸோ விற்றுருந்தாங்கன்னா 3 லட்சம் கோடிக்கு மேலே லாபம் அடைஞ்சிருப்பாங்க. வாங்கினது 3 லட்சம் கோடி, ஆனால் விற்றது ட்ரிபிள் மடங்காக இருக்குங்க. அது வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 லட்சத்துலேருந்து ஒரு 20 லட்சம் கோடிக்கு மேலே விற்றுருப்பாங்க அதை. ஏன்னா அவ்வளோ கீழே ப்ரைஸு எல்லாமே ரொம்ப ரொம்ப பேஸ் ரேட்டுக்கு இருந்தது. மறுபடியும் ஏறினது வந்து அப்படி ஏறிச்சு, ஃபுல்லாக பயங்கரமாக ஏறிச்சு. அந்த அளவுக்கு அவங்க முதலீட்டாளர்கள் சொல்கிறாங்க, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் திடீர்னு ஒரு ஜாக்பாட்டு ஒரு ஆஃபருமே கொடுத்துட்டாங்க. சரி, இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இதுக்கு மேலே நான் சொன்னேன் அப்படின்னா நீங்கள் டென்ஷன் ஆகிடுங்க, ஏய் அடுத்த விஷயம் போறியா இல்லையா, சும்மா வள வளன்னு இதே சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே நினைக்கிறது தோணுது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு போயிறேன். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு பகீர் தகவலை கொடுத்துருக்கிறார். நாங்கள் வந்து ஒரு சீக்ரெட் வெப்பனை வந்து தயாரிச்சிருக்கிறோம். Most secret and most powerful weapon, உங்களால் கற்பனை கூட நினைக்க முடியாத ஒரு ஆயுதம். ஒருத்தர் கூட நோபடி, நீங்கள் ஏதாவது நினைச்சா யாராலையும் கற்பனை கூட பண்ண முடியாத மோஸ்ட் பவர்ஃபுல் வெப்பன் இந்த உலகத்துக்கு நாங்கள் அறிமுகப்படுத்த போகிறோம், யாருமே அதை நெருங்க கூட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன வெப்பனாக இருக்கும்னு எனக்கு ஒரு யோசனையாக இருக்குது. பார்க்கலாம், நான் இன்னும் 2 ஒரு நாள் அனௌன்ஸ் பண்ணுறேன்றாரு. 2 ஒரு நாள் கழிச்சு கேட்டால் நான் எப்போ சொன்னேன்னு சொல்லி கேட்பாரா, இல்லை சும்மா ஒரு பரபரப்புக்காக சொன்னேன், எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டேங்கிறீங்க, நீ கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிறன்றதுக்காக சொன்னாரா, இல்லை வேற என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. சரி, அங்கே இருக்கிற தகவலோட அப்படி நேராக ஜம்ப் பண்ணி எங்கே போகிறோம்? இந்த தடவை முதல் முறையாக நம்ம சீக்கிரமாக ரஷ்யாவுடைய தகவலை பார்க்கலாம். ஏன்னா வழக்கமாக நம்ம கடைசியாக பார்ப்போம். இன்னைக்கு கொஞ்சம் வசமாக நம்ம ஜெலன்ஸ்க்கு வந்து நம்மக்கிட்ட சிக்கி இருக்கிறாரு, அதனால் கொஞ்சம் வச்சு செஞ்சுட்டு போகலான் இருக்கேன். அதனால் அடுத்து நம்ம மற்ற தகவலுக்கு போயிடலாம். ஜப்பானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாருன்னா, நான் வந்து நேட்டோ நாடுல இணையறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ரொம்ப எங்கள் நாடு பொறுத்த வரைக்கும் பாடம் கற்றுக்கிட்டாங்களாம். இப்போ உக்ரைனில் நடந்த சம்பவத்தை வச்சு லேர்ன் சம்திங் நினைச்சாராம். மனசுக்குள்ளே படுத்துட்டு மலாந்து படுத்துட்டு இப்படி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது நினைச்சாராம், ஒருவேளை உக்ரைன் வந்து ஏற்கனவே நேட்டோவில் சேர்ந்திருந்தா இன்னைக்கு ரஷ்யா வந்து அடிச்சிருப்பாங்களா? அடிச்சிருக்க மாட்டாங்கல்ல. அதனால நம்ம அந்த தப்பை பண்ணிடக்கூடாது. நம்ம ஏன் அந்த தப்பு பண்ணணும்? நேட்டோ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்களே, நம்ம ஏன் சேரக்கூடாது அப்படின்னு ஒரு அப்ளிகேஷனை போடலான் இருக்கேன்னு இருக்காரு. மார்க் ரூட்டே அவர்களும் வா தலைவா வா தலைவா உன்னதான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு இருக்கிறாரு. சரி ரைட்டு, இப்போ இந்த தீபகற்ப பூமியில இங்கே ஒரு பிரச்சனை கிளப்புறாங்க. இதுக்கு சீனா என்ன மாதிரியான கருத்துக்களை சொல்ல போறாங்க, அடுத்து ரஷ்யா என்ன மாதிரியான கருத்துக்கள் சொல்ல போறாங்க அப்படின்றத இனி நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ரைட், ஏசிய நாடுகளை நுழைய ஆரம்பிச்சிட்டிங்க. அடுத்தது தென்கொரியா சொல்லுவாங்க, அடுத்து தைவானை சொல்லுவாங்க. ஸோ அமெரிக்காவுக்கு கிடைச்சிருச்சு, சீனாவை தகவல் கிடைச்சிருச்சு, ஒரு ஏமாந்த நாடுகளும் கிடைக்க போகுது. இப்போ எப்படி உக்ரைன்ற ஒரு நாடு வச்சு செஞ்சு இன்னைக்கு ஐரோப்பா ஒட்டுமொத்தி தனது வியாபார ரீதியில் வீழ்த்துறாங்களோ, இனி அதே மாதிரி இங்கேயும் கொண்டு வந்துடுவாங்க சீனாவை. சீனா ஏதாவது அவங்களுக்கு பிடிக்கல செய்யலைன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று எசக்கு புசுக்கா அவங்கள அவங்க அமைதியாக இருந்தால் கூட இப்போ தென்கொரியாவையோ தைவானையோ கொண்டு வந்து நேட்டோவில் சேர்த்துறோன்னா போதும், சீனா வெகுண்டு எழ தான் செய்வாங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒன்று அட்லீஸ்ட் அட்டாக் பண்ண தான் செய்வாங்க. அப்புறம் வழக்கம் போல் நம்ம பேசிக்கலாம். இது அடுத்த கட்டம். இப்போ வந்து வரிக்கு அப்புறம் ஜப்பானை வச்சு சொல்ல வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் அடுத்தடுத்து என்ன நிகழுதுன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம அவங்களுக்கு சான்ஸாக கிடைக்கல சொல்லுங்கள், ஏதோ ஒரு வகையில் கிடைக்க தான் செய்யும். இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஒரு 3 பேர், 3ல 2 பேர் சீனாவுடைய சோல்ஜர்ஸ் மாட்டினாங்கல்ல, அந்த சோல்ஜர்ஸ் மாட்டினதில் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, உக்ரைன் வந்து ஒரு ரகசிய ஆள் மறு வச்சு மேலே ஃபுல்லாக டோப்பா மாதிரி ஃபுல்லாக ஏதோ ஒன்று வச்சு ரஷ்யாவுக்குள்ளே அனுப்புனது உக்ரைனுடைய ஆள். அவர் என்ன பண்ணிட்டார், உள்ளே போயிட்டு அட்டண்டன்ஸ் மாதிரி எடுத்துகிட்டே வந்துட்டார். ஐயா நான் எண்ணிட்டேங்க ஐயா, ரஷ்யாவுக்குள்ளார 160 சைனீஸ் நேஷனல் வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க அப்படின்னு ஜெலன்ஸ்கி கிட்ட சொல்ல. அது எப்படிப்பா 161 162 கூட இல்லை, கரெக்டாக 160 ரஷ்யாவுக்குள்ளே போய் கவுண்ட் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அது பெரிய விஷயம். இதை கேள்விப்பட்ட ஜெலன்ஸ்கி ரொம்ப டென்ஸ். சாதாரணமாக ஒரு ரஸ்கா குஸ்கான்வார், இப்போ இன்னும் குஸ்காவாயிட்டா இருப்பேன். என்ன சொல்லியிருக்கிறாரு, இதுக்கு எல்லாத்துக்கும் சிஜிபிங்க்கு பர்சனலாகவே தெரியும், அவங்க சொல்லி தான் ரெக்குயர்மெண்ட் பண்ணி இங்கே அனுப்பிச்சிருக்கிறாங்க. சீனாவுக்கு தெரியலன்னு சொன்னால் யாரு பாஸ் நம்புவாங்க? யாருமே நம்ப மாட்டாங்க. அதை முழுக்க முழுக்க சீனாவே பிளான் பண்ணி தான் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. அப்படின்னா இந்தியானுடைய சோல்ஜர்ஸ் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அங்கே ரஷ்யா சார்பாக போரிட்டாங்க. மோடி அவர்கள் அங்கே ரஷ்யாவுக்கு போகும்போது முதல் கோரிக்கையை வச்சாங்க, இந்த மாதிரி ஒரு சில குரூப்ஸ் வந்து ஏமாற்றி வந்து எங்கள் வீரர்களை வந்து போரிட வச்சாங்க, அது முன்களத்தில் இருக்குது, அதனால் அவங்களை திருப்பி அனுப்புங்கன்னு சொன்னாங்க. அவங்க அத்தனை பேருமே திருப்பி வந்தாங்களான்னா வரல. கொஞ்சம் பேர் வந்து அங்கே போரிட்டு தான் இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் பேர் வந்து. அப்போ இந்தியாவும் அதை இந்த லிஸ்ட்டில் சேர்த்துறாரா? அப்போ சீனா மட்டும் இல்லை, அதை நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா மற்ற நாட்டினுடைய சோல்ஜர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. இவர் எந்த அடிப்படையில் சீனாவா மிக முக்கியமாக பின்புலமாக இருந்து இந்த அளவுக்கு ஆளுங்களை அனுப்புகிறாங்க, தெரிஞ்சே அனுப்புகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் இங்கே ஐரோப்பாவும் என்ன சொல்கிறாங்கன்னா, சீனா மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா ரஷ்யா என்னால சரண்டராக இருக்கும், ஆயுதங்கள்லாம் போட்டுட்டு ஐயா என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா, வந்து வாருங்கள் ஐயா அப்படின்ற மாதிரி வந்து மன்னிப்பு கேட்டிருப்பாங்களாம். அது சீனா பண்ண உதவியினால தான் இந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னு ஒரு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. காஜா கலாஸ் அவர்கள் வந்து மறுபடியும் அந்த தேஞ்ச ரெக்கார்டை கேட்டு கேட்டு காது புளிச்சிருச்சு. இருந்தாலும் அந்த யான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுகின்ற மாதிரி அதை நான் உங்ககிட்டயும் சொல்கிறேன், நீங்களும் கேளுங்க. நேட்டோ நாடுகளும் ஐரோப்பாவும் வீரர்களை எல்லை பகுதியில் அனுப்புவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து கொண்டிருக்கிறது. எங்க உக்ரைனுடைய எல்லை பகுதியில் அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டுச்சுன்னா எவ்வளவு வீரர்கள் அனுப்பலாம், என்னெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா நீங்கள் ரவுண்ட் டேபிளில் உட்காந்துட்டு 1000 டீயை கூட குடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எத்தனை நாள்னாலும் ஆராயுங்க, ஆராய்ஞ்சிட்டே இருங்க. இன்னும் 5 வருஷம் கழிச்சு கேட்டாலும் இந்த டைலாக் வந்து இதே தான் இருக்கும், கொஞ்சம் கூட மாற்றமே வராது.
உக்ரைனுடைய சிக்ரோசி அவர்கள், யார் அவங்களுடைய இராணுவ ஜெனரல் சிக்ரோஸ்கி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அப்ராக்சிமேட்டாக இதுக்கு முன்னாடி ரஷ்யாலாம் ஒரு நாளைக்கு 40,000 ரவுண்ட் ஆஃப் அம்யூனிஷன் வெடி மருந்துகளை சுடுவாங்க, அந்த பக்கம் தான் அனுப்புவாங்க. பட் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இப்போ ரொம்ப அரௌண்டு 23,000 கூட வரல. அப்போ ஆக நமக்கு என்ன புரியுது, நம்மளுக்கு இதிலிருந்து குறைஞ்சிருச்சு. நோட் பண்ணுங்க பாஸ், நோட் பண்ணுங்க, ரஷ்யா கிட்ட ஆயுதம் குறைஞ்சிருச்சு. ஏற்கனவே புட்டனோ அவர்கள் என்ன சொன்னார், ஏன் இப்போ ரஷ்யா வந்து விடாப்படியாக அமைதி ஒப்பந்தம் ஏற்படுறாங்கன்னா அவங்ககிட்ட ஆயுதங்கள் இல்லை, வடகொரியா கிட்ட கெஞ்சிட்டு இருக்காங்க, அவங்களும் கொடுக்கல, இந்த சான்ஸை வந்து உக்ரைன் இட்டு கொடுக்கக்கூடாதுன்னாங்க. இப்போ இவரும் சொல்லிட்டார். ஏன்னா இது அடுத்த நாளைக்கு யூகே இன்டெலிஜென்ட் வேற உறுதிப்படுத்தும், ஆமாம் ஆமாம் உக்ரைனுக்கிட்ட ரஷ்யா கிட்ட ஆயுதம் இல்லைன்றாங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன பாஸ், உங்களுக்கு என்ன பிரச்சனை, பிடிச்சிடுங்க, ஆயுதம் இல்லையே போங்க, அடித்து நொறுக்கி எந்தெந்த ஏரியாவை பிடிக்க முடிஞ்சால் மாஸ்கோ வரைக்கும் போய் கூட பிடிச்சிக்கோங்க, இது ஒரு நல்ல சான்ஸு. ஏன்னா இப்போது நிலைமைக்கு ரஷ்யா கிட்ட இந்த தீபாவளி சமயத்தில் அந்த பட்டாசு இருக்குல்ல, சின்ன சின்ன பிஜிலி வெடி இருக்குல்ல, அந்த மாதிரி ஏதாவது பார்டர்லேருந்து தூக்கி தூக்கி போட்டால் தான் உண்டு. அதை ஓரளவுக்கு இப்படி கையிலே கூட நீங்கள் தட்டி விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பிஜிலி வெடியை வச்சு எவ்வளோ அவங்க பிடிக்க முடியும் ரஷ்யாவால்? எதுவும் முடியாதுல்ல. அப்போ உக்ரைனுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. நான் சொல்ல பாஸ், உக்ரைனுடைய இன்டெலிஜென்ஸ் சொல்லி இருக்கு, முடிச்சிடுவாங்க. இதுக்கப்புறம் நடக்கிற சம்பவத்தை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஐரோப்பா போயிட்டு என்ன பண்ணாங்க, ரஷ்யானுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்ட சொத்துக்களோட வட்டி மாதத்துக்கு எவ்வளோ வருது இப்போதைக்குன்னா ஒரு 2.26 பில்லியன் வந்திருக்கு. சரியா? ஒரு பில்லியன் அப்படின்னா ஒரு 8,400 கோடி, அது மாதிரி ரெண்டுனா ஒரு 16 8 16 ஒரு 17,000 கோடி பக்கம் வருது. அதை இவங்க என்ன பண்ணிட்டாங்க, வெறும் 8,000 கோடி மட்டும் இந்திய மதிப்பில் கொண்டு போய் கொடுக்க. உக்ரைன் என்ன பண்ணுறாங்க பாரு, எவ்வளோ கணக்கு கிளியராக இருக்கிறாங்க பாருங்க. என்ன இது, உங்களுக்கு வந்து அமௌண்ட்டை விட ரொம்ப கம்மியாக கொடுக்குறீங்க, நீங்கள் வட்டி வாங்கினது 2.6 பில்லியன் ஆச்சு, 2.26 பில்லியன் ஆச்சு, ஆனால் நீங்கள் 1 பில்லியன் தான் கொடுக்குறீங்க, மீதி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு ரொம்ப விடாப்படியாக கேட்குறாங்க. வெளிப்படையாக அறிக்கையும் கொடுக்குறாங்க, எங்களுக்கு வர வேண்டிய 2.26 பில்லியனில் 1 பில்லியன் தான் கொடுக்குறாங்க அப்படின்றாங்க. இந்த இடத்துல யாருடைய தப்புன்னு எனக்கு தெரியல ஐயா, அவங்களே திரண்ட சொத்து, அதில் கொஞ்சம் ஆட்டையை போட்டு தான் இவங்க கொஞ்சம் கொடுப்பாங்க, இதில் இவங்க கணக்கு போட்டு கரெக்டாக கேட்குறாங்க, அது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. சரி, இது அவங்க இரண்டு பேர்த்துக்குள்ள ஒரு சண்டை. இன்னொரு விஷயம் கூட ஜெலன்ஸ்கி என்ன சொன்னார்னா, ரஷ்யாவுடைய திருடப்பட்ட சொத்துக்கள் மட்டும் எல்லா நாடும் கொளுத்து லாபடிக்கிறாங்க, ஆனால் எங்களுக்கு கிள்ளி கொடுத்து கணக்கை மட்டும் பெருசாக காட்டுறாங்கன்னு ஏற்கனவே நேற்றே புலம்பியிருந்தார். இன்றைக்கி இதை சொல்லியிருக்காங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பக்கம் எது எப்படியோங்க, அங்கே ரஷ்யாவும் அமெரிக்காவும் மிகப்பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தை நடத்தி கைதிகளை பரிமாறி இருக்காங்க. குறிப்பாக எனக்கு அமெரிக்காவுடைய பிரஜையை ஒருத்தர் 12 வருஷமாக 12 வருட சிறை தண்டனை கொடுத்த ஒரு நபரையும் வந்து இன்னைக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. கத்தார் தான் இதுக்கு நடுநிலை வகிச்சு பேச்சுவார்த்தை நடத்தி கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். இஸ்ரேல்னா காசாவுக்குள்ளே ஒரு சில பெரும் பகுதிகளை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே ரொம்ப அதிவிரிவாக கொண்டு வந்துட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வரைபடங்கள் இருக்கு இல்லையா, இந்த வரைபடங்களில் கொஞ்சம் ஆஷ், கொஞ்சம் டார்க் கலர் இருக்குது பார்த்தியா, ஆரஞ்சு கலர், இது எல்லாமே இஸ்ரேல் ரொம்ப விரைவாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்கன்றாங்க. அதாவது மார்ச் 18லிருந்து ஏப்ரல் 6ஆம் தேதிக்குள்ளார இவ்வளோ சீக்கிரமாக அடுத்தடுத்து ரொம்ப விரைவாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க, ஏரியாவை சுருக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது இன்னும் அதிகாரப்பூர்வ தகவல் வரல. ஆனால் காசா மேப்புக்குள்ளே ஒரு சில தகவல்கள் அரசியல் போர்ஸ்லாம் என்ன வரும்னா, இல்லை இல்லை இவ்வளோ பகுதிகளை கட்டுப்படுத்திட்டு இருக்காங்கன்றாங்க. ஆனால் ராஃபா பகுதி முழுமையாக இன்னும் போகலை. ஆனால் இப்போதைக்கு வந்த தகவல் இஸ்ரேலுக்கு எதிராகவே இன்னைக்கு திடீர்னு திரும்பி இருக்காங்க. அதாவது போர் விமானத்தை இயக்கக்கூடிய விமானிகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரிசர்வில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் நான் இதுக்கப்புறம் வரல, வரல மீன்ஸ் நாங்கள் எல்லாம் 1000 பேர்த்துக்கு மேலே நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ண போகிறோம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கண்மூடித்தனமான தாக்குதலை நிறுத்துங்க, பேச்சுவார்த்தை நடத்துங்கோ. இந்த நேம் லிஸ்ட் பாருங்க பக்கத்தில் இத்தனை பேருமே தனது நேமை வெளிப்படையாக எழுதி வெளியிட்டுட்டாங்க, உடனடியாக நிறுத்துங்கன்ற மாதிரி. அப்புறம் இஸ்ரேல் சார்பாக வந்து ஒரு வார்னிங்கும் கொடுத்தாங்க, உடனடியாக அந்த லிஸ்ட்டு வெளியிட்டவங்களாம் வாபஸ் வாங்குன்ற மாதிரி சொன்னாங்க. இல்லை இல்லை நாங்கள் வாபஸ் வாங்குற கண்டிஷனில் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் 970 இஸ்ரேலினுடைய ஃபோர்ஸினுடைய ரிசர்வ் ஃபைனலாக இறுதியாக இஸ்ரேலுக்கு எதிராகவே போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இந்த ரிசர்வில் இருக்கிறவங்க மட்டும் நாங்கள் கண்டிப்பாக இனி வரமாட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பெரிய ஒரு சிக்கல். சிக்கல் அப்படின்னா வெளிப்படையாகவே எதுக்குறாங்க, கண்மூடித்தனமாக நாங்கள் இப்படி தாக்கல் நடத்துறதுக்கு எங்களுக்கு ஆஸ்ட்ரேஜியஸை மீட்டுட்டு அமைதிக்கான ஒப்பந்தத்தில் போங்கன்னு சொல்லிட்டு அவங்க போர் விமானிகளே, ரிசர்வில் இருக்கக்கூடிய போர் விமானிகளே இவ்வளோ பெரிய ஆதரவு கடிதம் பெரிய அளவுக்கு எழுதியிருப்பது என்பது இஸ்ரேலினுடைய வட்டத்தில் பெரிய பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. இன்னும் என்ன, நெதன்யாகு அவர்களுக்கு எதிரான போராட்டம் இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அவங்களுக்கு இன்னொரு பிரச்சனை ஏன் இது ரொம்ப பெருசாக பேசுகிறாங்கன்னா, ஈரான் தாக்குதல் அடுத்து உறுதி செஞ்சுட்டாங்கன்னா இது இன்னும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு லைட்டாக இப்போ இருந்தே அதுக்கான எதிர்ப்புகளை வந்து தெரிவிக்கிறாங்க. நம்ம எடுத்துக்கலாமா. இன்னொரு இஸ்ரேலுக்கு என்ன பெரிய இஷ்யூ அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, பாலஸ்தீனத்துக்குள்ளார இருந்தும் காசாவுக்குள்ளார இருந்தும் நீங்கள் உடனடியாக வெளியேறணும். இல்லீகல் ஆக்குபேஷன், இல்லீகல் ஆக்குபேஷனை நாங்கள் எந்த வகையில் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், உடனடியாக நீங்கள் வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இஸ்ரேல் பதிலுக்கு என்ன சொல்லியிருப்பாங்கன்றது உங்களுக்கும் தெரியும், பதில் எனக்கும் தெரியும். ஹாஸ்டேஜை ரிலீஸ் பண்ண சொல்லுங்கள், நாங்கள் காசாவிலிருந்து வெளியேறோம்னு சொல்லுவாங்க. அவங்களும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. வேறு என்ன பதில் இருக்கும்? கண்டிப்பாக இஸ்ரேல் அந்த பதிலை சொல்லுவாங்க. ஸோ இனி பேச வேண்டியது ஹமாஸ் தான். ஹமாஸ் ஆனால் நாங்கள் அவங்களுடைய பதிலை நாங்கள் வரவேற்கிறோம். இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸும் சரி, யுனெஸ்கோவும் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு நான் முழு மனதார வரவேற்கிறோம். இமீடியட்டாக பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்கன்னா நாங்கள் விடுவிக்க தயாராக இருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிரியானுடைய எல்லை பகுதியில், துருக்கியினுடைய பார்டரில் திடீர்னு ஒரு பெரிய டென்ட்டுங்க, அதிகமாக ஒரு ஆயிரக்கணக்கான டென்ட்டு வந்து பெருசாக கட்டிகிட்டு இருக்காங்க. ஃபண்டிங் கொடுக்கறது வந்து கத்தார் அண்டு துருக்கின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இல்லை சிரியன் கவர்மெண்ட்டே கட்டுறாங்களான்னு தெரியல. ஆனால் இன்னொரு அரசல் புரசலாக ஒரு சில செய்தி நிறுவனங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டென்ட்டு ஃபுல்லாக அங்கே இருக்கக்கூடிய காசா மக்களை மேபி சிரியா உதவியோடோ இல்லை துருக்கி உதவியோடோ கொண்டு போய் அங்கே அமர்த்த போகிறாங்க இப்போது நிலைமைக்கு. அது வந்து அதுக்காக தான்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் 2-1 நாளில் நம்மளுக்கு தகவல் கொஞ்சம் கிளியராக கிடைச்சிரும். நான் என்னென்னு கேட்டிருக்கேன், அவங்க பார்க்கலாம். இன்னும் 2-1 நாளில் தகவல் கிளியராக கிடைச்சிரும். ஏன் நான் இதை சொல்கிறேன், அரசல் புரசலாக அப்படியே உள்மூளை சிறுமூலையில் அனுப்பிடாதீங்க, அப்படியே மேலே வச்சுக்கோங்க தகவலை. நீங்கள் பாட்டு உள்ளே நினைவுபடுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்புறம் எங்கப்பா எங்கப்பான்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா இப்போ அசர்பைசானில் பாக்குவில் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க இஸ்ரேலும் அந்த பக்கம் துருக்கியும். இந்த காசா யுத்தத்துக்கு அப்புறம் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்த துருக்கி, எந்த காலத்திலையும் நான் இஸ்ரேலுடன் நேருக்கு நேர் பேச வாய்ப்பில்லை என்று சொல்லப்பட்ட துருக்கி இன்றைக்கி இறங்கி வந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட பேசாமல் நான் வேறு யார்கிட்ட பேச போகிறேன், அந்த பிரச்சனையை நாங்கள் பேசி தீர்க்க போகிறோன்றாங்க. எந்த பிரச்சனை? காசா பிரச்சனை இல்லை, இஸ்ரேலுக்கு இஸ்ரேல்னு வருது பாருங்கள், சிரியாவுக்குள்ளார துருக்கியினுடைய பிரசன்ஸ் இருந்தால் நாங்கள் தாக்கல் நடத்துவோம்னு சொல்கிறாங்க இல்லையா? அதனால் இந்த ரெண்டு நாடுகளும் டைரக்ட் கான்ஃபரண்ட்டை, அதாவது நேருக்கு நேராக இருக்கக்கூடியதை அவாய்ட் பண்ண விரும்புகிறாங்க. குறிப்பாக துருக்கி வந்து எந்த சூழ்நிலையும் நாங்கள் இஸ்ரேலை எதுக்கு விரும்பலை, அது கனவுலையும் சரி நினைவிலும் சரி எப்பவுமே நாங்கள் எதிர்ப்பு விரும்பலை. வேணால் கடும் கண்டனம் வேணால் நாங்கள் சொல்லிக்கிறோம் டெய்லியும், ஆனால் எதுக்கெல்லாம் மாட்டோம்னு சொல்லிட்டு இப்போ பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே அமெரிக்காவின் செல்லப்பிள்ளை துருக்கி, அவர் சொல்லிட்டார் smart guy, one of the smart கைன்றார். ஆனால் ட்ரம்ப்போட வயசானவர் அவர் யார்? துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள். ஏதோ அவரோட தம்பி மாதிரி ஒரு பேசிட்டுக்கிறார். யார்? ட்ரம்ப் அவர்கள். ஸ்மார்ட் கை, நான் சொல்கிறது எல்லாமே கேட்பார், one of the smartest guy, எதனாலும் கேட்டுக்கொண்டார். மேபி அவரை வச்சு காய் நகர்த்துறாங்களா என்னன்னு தெரியல, கன்ஃபார்ம் ஆனால் உங்ககிட்ட சொல்லிடுறேன் நான். இருந்தாலும் இஸ்ரேலுக்கு இன்னொரு ஆபத்து, குறிப்பாக உலகின் இரண்டாவது தலைவர் யாருங்க? துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து சொல்லிட்டார், பாலஸ்தீனத்தை வர ஜூன் மாதம் வந்து தனி நாடாக அங்கீகரிக்கிறாங்க. அங்கீகரித்து அதுக்கான அறிவிப்பு வந்து செய்கிறாராம். குறிப்பாக இந்த அறிவிப்பு வந்து நான் ஒற்றுமைக்காகவோ சிலரை மகிழ்விப்பதற்காகவோ நான் செய்யலை, ஒரு கட்டத்தில் எது நியாயமாக இருக்குமோ நான் தான் செய்வேன். என்னையை பொறுத்த வரைக்கும் எது நியாயம்னு படுதோ அதை நான் வந்து பளிச்சுன்னு செய்வேன், அது யாராக இருந்தாலும் சரி, அது எவராக இருந்தாலும் சரின்னு இருக்காங்க. இது வந்து இஸ்ரேலுக்கு எதிராக நான் எடுக்கப்படுகிற நீங்கள் நடவடிக்கைன்னு எடுத்தீங்கன்னா I don't care அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஈரான் தகவல் அப்படின்னும் போது ஈரான் பேச்சுவார்த்தை வரலன்னா நிச்சயம் நாங்கள் தாக்கல் நடத்தணும்னு மறுபடியும் பீட்டர் ஹெக்செத் அவர்கள் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு வரைபடம் பார்த்தீங்கன்னா இது வந்து 10ஆம் தேதி இன்றைக்கி காலையிலிருந்து இந்த பக்கம் ஏமனில் தாக்கல் நடத்தினாங்க. அதை விட அங்கே பாருங்கள் எவ்வளோ பரபரப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ரீஃபியூலிங் பண்ணுற ஏர்கிராஃப்டாக இருக்கட்டும், மீதி எல்லாமே அமெரிக்காவும் சரி இஸ்ரேலும் சரி ரொம்ப பரபரப்பாக இயங்கிட்டு இருக்காங்க அங்கே அபுதாபி கிட்ட, குறிப்பாக கத்தார்கிட்ட. இங்கெல்லாம் என்ன காரணன்றதை உங்களுக்கு புரியும்.
சனிக்கிழமை பேச்சுவார்த்தை முடிஞ்ச உடனே அதுக்கான எஃபெக்ட் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெசஸ்கியன் அவர்கள் சொல்லிட்டாரு, எந்த ஒரு நாடுமே ஈரானுடைய முன்னேற்றத்தை அவ்வளோ சீக்கிரம் தடுக்கவே முடியாது. அவங்க கனவுல வேணால் தடுக்க முடியும், நினைவெல்லாம் தடுக்கவே முடியாது. அது யாராக இருந்தாலும் சரியான்னு இருக்காங்க. பதிலுக்கு எமினி ஹவுதிகள் சொல்கிற டைலாக் என்னன்னா, அந்த B-2 strategic bombers மூலியமாகவும் சரி, அந்த பங்கர் பஸ்டர்னு சொல்லுவாங்க. பங்கர் பஸ்டர்னால் ஒரு 20 அடிக்கு கீழே போயிட்டு ஒட்டுமொத்த கட்டடத்தையே சரிச்சிடும். இப்போ எமினி ஹவுதிகள் வைத்திருக்கிற ஆயுத குடோன்களை உங்களால் பெருசாக அழிக்க முடியல. அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தான் அழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க தாக்கல் நடத்தினா கூட எமினி ஹவுதிகள் தொடர்ந்து திருப்பி தாக்கல் நடத்துகிறாங்க. 18வது அமெரிக்காவுடைய ரீப்பர் ட்ரோனை சுட்டு வீழ்த்திட்டாங்க. 18வது ட்ரோனை சுட்டு வீழ்த்திட்டாங்க. ஆல்மோஸ்ட் காலி. நினச்சி பாருங்க, மொத்தம் 23 ட்ரோனை சுட்டு வீழ்த்ததுல நேற்று கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆமான்ட்டு வீடியோ பதிவு கூட வெளியிட்டிருந்தாங்க. நான் தான் மற்ற தகவல் பேசுறதுனால அதை டைம் எடுத்துக்கல நான். இந்த அளவுக்கு இருக்கும்போது உங்களால் அமெரிக்கா இந்த இடத்துல ரியலைஸ் பண்ணியிருக்காங்களாம். அப்போ சும்மா நம்ம எமினி ஹவுதிகள் வைத்திருக்கிற ஆயுதங்களே பங்கர் பஸ்டர் மூலிமா நம்மளால் அழிக்க முடியல அப்படின்னா, அப்போ ஈரான் வந்து அணு ஆயுதமே வைத்திருந்தா கூட அவ்வளோ சீக்கிரம் பங்கர் பஸ்டர் மூலியமாலாம் அழிக்க முடியாது. அவங்க இன்னும் செக்யூரிட்டியாக ரொம்ப டெப்த்தாக வச்சுருப்பாங்க. அப்போ பேருக்கு தான் நம்ம தாக்கல் நடத்த முடியும், முழுமையாக அழிக்க முடியாது. அதனால் ஆல்டர்னேட் சோர்ஸ் வந்து ஏதாவது ரெடி பண்ணலாமா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ எமினி ஹவுதிகள் மேலே கிரவுண்ட் ஆப்ரேஷன் தொடங்குறாங்களா அப்படின்றத அரசல் போசலாக சொல்லியிருக்காங்க. அது என்னன்றதை நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதி, வீடியோவோட கிளைமேக்ஸில் அமெரிக்கானுடைய சிறையில் இருந்த மும்பை தொடர் குண்டு வெடிப்பு 26/11 மிகப்பெரிய தொடர் குண்டு வெடிப்புன்ற மாதிரி மும்பை பெரிய தாக்குதலில் ஈடுபட்ட அமெரிக்காவின் ஆதரவு பெற்ற தீவிரவாதியான தஹாவூர் ராணா அவர்களை இங்கே அனுப்பிச்சிட்டாங்க. துளசி கப்பார்ட் அவர்கள் இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் நான் குறிப்பாக இந்தியா கேட்குற தீவிரவாதிகளை நாங்கள் கொடுக்க தயாராக இருக்குன்றாங்க. சரி, இந்த தஹாவூர் ராணா ஏன் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இதுக்கு இந்த இந்திய தாக்குதலுக்கு மிக மூளையாக செயல்பட்ட அந்த நபர், இவருக்கு பின்புலமாக பாகிஸ்தானுடைய இராணுவமே இருந்ததற்கான முக்கிய ஆதாரம் இவர் தான். இதை நம்ம ப்ரூவ் பண்ணிட்டா போதும், பாகிஸ்தான் வந்து தீவிரவாதத்தை முழுமையாக வளர்த்துகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே பல முறை பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணால் கூட இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம், குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய என்ஐஏ வந்து இந்தியாவோட நம்ம ரீசெண்டாக ஒரு சில அக்ரிமெண்ட் கூட போட்டிருக்காங்க. இன்டெலிஜென்ஸ் ஷேரிங்லேருந்து மீதி எல்லாமே நாங்கள் உங்ககிட்ட கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுடைய மக்களும் 6 பேர் அந்த தாக்குதல் இழந்திருக்காங்க 26/11. அப்படி இருக்கும்போது அந்த தாக்குதலுக்கான விசாரணையும் முறையாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக இங்கே அனுப்புகிறேன்றாங்க. இடையில ஜாமீன்லாம், இடையில ஜாமீன்ற பாருங்க, நாங்கள் போகமாட்டோன்ற மாதிரிலாம் பெருசாக அங்கே மனு கொடுத்தாங்க. பட் என்ஐஏ அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம் அங்கே அனுப்பிச்சிருவாங்க. என்ஐஏ வந்து துளசி கப்பார்ட் அவர்கள் தெளிவாக இருக்காங்க. இந்தியாவுக்கான சாதக பாதகமான நிலைகள் இருக்கிறதுனால இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டெப்புன்னு சொல்ல முடியும். நாளைக்கு உங்களுக்கு முழுமையான தகவல் இதை பற்றி சொல்லலான் இருக்கேன் ரவிக்குமார் ஆர்கே சேனலில். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.